இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த காளியம்மன் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஒட்டன்சத்திரத்துக்கு வரீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியோட இங்கே பக்கத்தில் இருக்க பெயில்நாயக்கன்பட்டி காளியம்மன் கோவிலை தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
எந்த கோவில் போனாலுமே விளக்கு வாங்கி பொருத்துறது மிக விசேஷம்னு சொல்லுவாங்க. இங்கேயும் அதே மாதிரி தான். வெளியிலேயே நிறைய கடைகள் இருக்குது. தேங்காய் பழம், சூடப்பத்திலேருந்து விளக்குகள்லேருந்து எல்லாமே வெளியில் விற்கிறாங்க. நீங்கள் வாங்கிட்டு உள்ளே போய்க்கலாம். நாங்கள் போனது திருவிழா டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் க்ரௌடாகவே இருந்துச்சு. நார்மலாகவே வாரந்தோறும் வெள்ளி செவ்வாயில் இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும்னு சொன்னாங்க. இங்கே நிறைய வேண்டுதலுக்காக வந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே நல்லது நடந்துச்சு அப்படின்றத சொன்னாங்க. இங்கே மெயினாக குழந்தை பாக்கியம் தாமதமாகிறது, திருமண தடைகள், தொழிலில் நஷ்டம், இந்த மாதிரி ஏற்படுறதுக்கெலாம் இங்கே வந்து சாமியை பிரார்த்தனை பண்ணால் நல்லது நடக்கும் அப்படின்றது மாதிரி சொன்னாங்க. நம்மளும் போய் இந்த கோயிலை விசிட் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு, உள்ளே நுழையவே முடியல. அங்கனக்குள்ளே தீர்த்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தேங்காய் பழம்லாம் அங்கனக்குள்ளே அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தனால தான் இவ்வளோ க்ரௌடு. நாங்கள் தள்ளி முள்ளி உள்ளே போயாச்சு. இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கவங்கள பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. கருவறையில் இப்போ பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம விளக்கு போட்டுட்டு கோயிலை சுற்றி தான் அங்கே வந்து நிற்கணும்னு சொன்னாங்க. நம்மளும் அதே மாதிரி இங்கே விளக்கு போட்டுட்டு அங்கே ஒரு அண்டா நிறைய தீர்த்தம் வச்சுருந்தாங்க. அதை எல்லோரும் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்மளும் எடுத்து மேலே தெளிச்சுட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் போனது மதியான டைம் அப்படிங்கிறதுனால செம்மையாக வெயில், உள்ளுக்குள்ளே காலே வைக்க முடியல, அவ்வளோ கொதிச்சிச்சு.
இப்போ வாங்க உள்ளுக்குள்ளே பிரகாரத்தை சுற்றிட்டு வந்துடலாம். மேலே குட்டி குட்டியாக சிலைகள்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. நம்ம அப்படியே அதெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே போயிட்டுருந்தோம். உள் நுழையிற இடத்துல விநாயகர் இருந்த மாதிரியே இங்கேயும் இந்த பிரகாரத்தை சுற்றுறப்பையும் அங்கனக்குள்ளே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அதுலேயும் கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம உள்ளுக்குள்ளே சுற்றி வந்தோம்.
இங்கே இருக்கிற காவல் தெய்வத்தையும் வணங்கிட்டு நம்ம உள்ளுக்குள்ளே போயிட்டோம். இங்கே பாருங்க, சாமியே தெரியாத அளவுக்கு அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. நம்ம இந்த சைடு போகலாமா அந்த சைடு போகலாமான்னு யோசிச்சுட்டு அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே உள்ளே போயிட்டோம். இங்கே நான் பண்ண ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்க மாட்டாங்களாம். அது எனக்கு தெரியாது. தெரியாமல் நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆர்வமாக உள்ளே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கே இருந்தவங்களும் ஒன்றுமே சொல்லலை பெருசாக. அவனுக்குள்ளே ஒரு பூசாரி மட்டும் வந்து ஃபோனை பிடுங்கி அதை டெலீட் பண்ணுங்கள் டெலீட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் சாமியோட வீடியோ எடுத்திருந்தேன், அதை டெலீட் பண்ண வேண்டியதாகிடுச்சு, வேறு வழியே இல்லாமல். நீங்கள் நேரில் வந்து தரிசனம் பண்ணுங்கள், ஒரு நல்ல மன அமைதி கிடைக்கிற மாதிரியான ஒரு கோவில். நம்ம இப்போ அங்கே திருவிழா டைம் போயிருந்தனால சாப்பாடு அன்னதானம் போட்டுருந்தாங்க. அன்னதானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஆட்டோவில் கிளம்பியாச்சு. பஸ் வந்து டைமுக்கு தான் இருக்கும், ஆனால் ஆட்டோ வந்து எனி டைம் இருக்கும், வெள்ளி செவ்வாயில் மட்டும். நீங்கள் தோஷம் நிவர்த்தி பண்ணுற இந்த புற்றுக்கோயிலை பற்றின வீடியோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறந்துடாமல் பாருங்கள்.
இந்த மாதிரி பயனுள்ள ஒரு வீடியோவோட நான் நெக்ஸ்ட்டு உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி.